Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் ரோமர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் இரட்சிக்கப்படுவான். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் இரட்சிக்கப்படுவான். கர்த்தருடைய நாமம், நம் இந்த பூமியில் வாழக்கூடிய வாழ்க்கையிலே நாம் எல்லோரும் ஆண்டவரை ஏதாவது ஒரு டைமில் அவரை அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பை தேவன் ஏற்படுத்தி தருகிறார். அவர் தேடி வருகிறார். நாம் அவரை தேடி போகவில்லை, அவர் நம்மளை தேடி வருகிறார். ஒரு காலத்தில் விக்கிரகத்தை வழிபட்டு கொண்டிருந்த என்னை தொட்ட தேவன், இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஒரு சமயத்தில் ஆண்டவர் தொட்டிருக்கிறார். இன்னும் ஆண்டவரை பற்றியே நான் அறியலை, நான் எதாச்சுமாக தான் இந்த வீடியோ கேட்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கலாம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், நீங்கள் ஒன்றே ஒன்று, கர்த்தருக்கு, தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு உங்கள் இருதயத்தை திறந்து கொடுங்கள். கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான். ரட்சிப்பு என்றால் என்ன? ரட்சிப்பு நம் பாவங்களை மன்னிப்பதற்கு இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து அவர் எப்படி நம் பாவங்களை மன்னிக்கிறார்? அவர் அநேக பாடுகள், வேதனைகள், உபத்திரவங்கள் எல்லாத்தையும் நமக்காக, மனுக்குலத்திற்காக, மனுக்குலத்தை பாவத்திலிருந்து விடுதலை ஆக்க வேண்டும், நித்திய ஜீவனை அவர்களுக்கு தர வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே வார்த்தையாக தேவன் மாம்சமாகி இந்த பூமியிலே 33 வருடங்கள் வாழ்ந்து அவர் மனுக்குலத்தின் எல்லாருடைய பாவங்களுக்காக அவர் தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தார். எப்படி ஆதாம் ஒருவனின் நிமித்தம் மனுக்குலம் எல்லாம் பாவத்துக்கு, அவன் ஒரு பாவம் செய்தது நிமித்தம் புசிக்கக்கூடாது என்ற சொன்னதை மீறி புசித்தபடியால் மனுக்குலம் எல்லாம் பாவத்துக்கு உட்பட்டது. ஒரு மனிதன் நிமித்தம், ஆதாமின் நிமித்தம், முதலாம் ஆதாமின் நிமித்தம், கடைசி ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து அவர் மனுக்குல எல்லாம் பாவத்தில் விழுந்து கிடக்கும்போது அவர் ஒருவருடைய அந்த கல்வாரி சிலுவையில் ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தது நிமித்தம் மனுக்குலம் எல்லாம் அந்த விடுதலை, பாவத்தின் தண்டனிலிருந்து விடுதலை பெற்றவர்களாக ரட்சிக்கப்படுகிறார்கள். எப்படி விடுதலை கிடைக்கிறது? இயேசு கிறிஸ்து எனக்காக தான் பாடுபட்டார். இயேசு கிறிஸ்து எனக்காக தான் நொறுக்கப்பட்டார். அவருடைய இரத்தத்தில் தான் எனக்கு விடுதலை, மீட்பு, ரட்சிப்பு, பாவமன்னிப்பு, நித்திய ஜீவன் எல்லாமே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால தான் எனக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய கல்வாரி சிலுவையில் அவர் சிந்தின பரிசுத்த இரத்தம் என் பாவங்களை கழுவி சுத்திகரித்திருக்கிறது என்று யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
பாருங்க, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான். ஆமென். அப்படிப்பட்ட தேவனை நாம் தொழுது கொள்ளும் போது, அவரை ஆராதிக்கும் போது, அவரை கனம் பண்ணும்போது, அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தும் போது, அவருக்கு நன்றி செலுத்தும் போது நாம் ரட்சிப்புகளை கடந்து போகிறோம். ஆமென். ரட்சிப்பு நாம் எங்கேயுமே வாங்க முடியாது, யார்கிட்டையும் வாங்க முடியாது. இயேசு கிறிஸ்து அவரை தவிர அவர் மட்டும்தான் நமக்கு ரட்சிப்பை தருகிற தேவனாக இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்க என் அன்பு தேவ பிள்ளைகளை, எத்தனையோ மனிதர்கள், எத்தனையோ மதத்தார், எத்தனையோ ஜாதியினர் ஆண்டவரை அறியாமல் கண்கள் இருந்தும் குருடர்களாக, இருதயம் இருந்தும் உணர்வில்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த உணர்வுள்ள இருதயம் இல்லாமல் தான் மனுக்குலம் அநேகர் இருளில் மூழ்கி கிடக்கிறார்கள். நாம் தேவனை அறிந்த பிள்ளைகள், நாம் எப்படி இருக்கிறோம்? நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், நான் போதும்பா, நான் பரலோகத்துக்கு போயிடுவேன், போதும்பா அப்படின்னு நாம் சுயநல கிறிஸ்தவர்களாக இருக்கிறோமா? நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் ரட்சிக்கப்பட்டால் போதாது, இன்னும் எத்தனையோ பேர் அழிந்து போகிற ஆத்துமாக்கள், அவர்களுக்காக நாம் அனுதினம் நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். திறப்பில் நின்று கதறுகளாக இருக்க வேண்டும். அநேகருக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பை நாம் சொல்ல வேண்டும். இயேசு கிறிஸ்து உங்களுக்காக தான் மரித்தார், அவர் இரத்தத்தில் தான் விடுதலை, மீட்பு, ரட்சிப்பு. நீங்கள் விசுவாசிங்க, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க, உங்கள் வாழ்க்கை மாறும், உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் கிடைக்கும், உங்கள் வாழ்க்கையில் சாபங்கள் நீங்கும், பாவத்திலிருந்து விடுதலை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால தான் கிடைக்கும் என்று நாம் அநேகருக்கு சொல்லுவோமா? சுவிசேஷ அறிவிப்பது நம்மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. கர்த்தருடைய நாமத்தை தொழுதுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எப்பொழுதுமே இந்த பூமியிலே நம்மளை ஆண்டவர் ஒரு நோக்கத்துக்காக நம்மளை உண்டாக்கி வைத்திருக்கிறார். நம்மளை உருவாக்கினதுக்கு ஒரு நோக்கம் உண்டு, ஒரு முகாந்திரம் உண்டு. ஆண்டவரை எப்போதும் துதிக்க வேண்டும், அவரை தொழுது கொள்ள வேண்டும், அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும், அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். அதற்காக தான் நமக்கு ஜீவனை தந்து ஆண்டவர் இந்த பூமியிலே வைத்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அதை நாம் உணர்ந்தவர்களாக புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் கர்த்தருடைய நாம மகிமைக்கென்றே செய்யுங்கள் என்று வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், என் அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் உட்காரும் போதும் எந்திரிக்கும் போதும் நடக்கும் போதும் படுக்கும் போதும் எந்த வேலை செய்தாலும் எல்லா நேரத்திலையும் இருதயத்திலே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? ஆண்டவரே, இந்த மட்டும் என்னை நடத்தி கொண்டு வருகிறீரப்பா, நன்றிப்பா.
நடக்கிறதுக்கு பலனை தந்திருக்கீங்க, நன்றி இயேசுவே. எத்தனை பேர் கை கால்கள் இல்லாமல் இருக்காங்க, எனக்கு நல்ல ஒரு உடலில் எந்த குறைபாடும் இல்லாமல் நல்லா வச்சுருக்கீங்கப்பா, நன்றி இயேசுவே. பார்க்கறதுக்கு நல்ல பார்வை கொடுத்துருக்கீங்க, நன்றி இயேசுவே. அப்பா கேட்பதற்கு நல்ல செவியை கொடுத்துருக்கீங்க, நன்றி இயேசுவே. பேசுவதற்கு நல்ல திறனை கொடுத்துருக்கீங்க, நன்றி இயேசுவே. அப்பா எத்தனையோ பேர் ஆகாரம் முன்னாடி இருந்தாலும் அதை சாப்பிட முடியாமல் இருக்காங்கப்பா. ஆனால் எங்களுக்கு நல்ல 3 வேளை ஆகாரத்தை தந்து போஷித்து கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வித்து நல்ல வேலையை தந்து ஆசீர்வாதமாக வைத்து வைத்திருக்கீங்கப்பா, நன்றி இயேசுவே. அப்பா நீர் கொடுத்த குடும்பத்துக்காக நன்றி இயேசுவே. அப்பா நீர் கொடுத்த பிள்ளைகளுக்காக நன்றி இயேசுவே. நாம் தொழுது கொள்வோம், ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து, இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாம் இந்த மட்டும் ஆண்டவர் நம்மளை நடத்தி வருவதற்கு நாம் எம்மாத்திரம், நாம் எம்மாத்திரம். நமக்கு எந்த பலனும் கிடையாது, நமக்கு எந்த ஒரு சக்தியும் கிடையாது, நம்மளை பெருமை பாராட்டி சொல்றதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆண்டோட சுத்த கிருபை, நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் ஆண்டுடைய சுத்த கிருபை. இந்த 2025 வருடத்தில் பாருங்க, 7 மாதங்களை அற்புதமாக முடிக்க செய்த தேவனே, தேவன் எவ்வளவு கிருபையாய் நமக்கு இறங்கியிருக்கிறார். இந்த 8வது மாதத்திலே பாருங்க, 3ஆம் தேதி, இந்த ஆகஸ்ட் மந்த்து 3ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனுக்கு நன்றி செலுத்துவோமா? நாம் எப்பொழுதுமே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் ஆண்டவருக்கு துதி செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். ஒன்று யோசிச்சு பார்த்தீங்களா? எத்தனையோ லட்ச லட்சமாக கோடி கோடியாக மில்லியன் மில்லியனாக மக்கள் இருக்கிறார்கள், இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எத்தனையோ பேர்த்துக்கு கிடைக்காத ஸ்லாக்கியம் நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிறார். அவ்வளோ கூட்டத்திலையும் நம்மளை தேடி வந்து, என்னை தேடி வந்து, உங்களை தேடி வந்து அவர் தன்னை வெளிப்படுத்தி இயேசு கிறிஸ்து மேல் நாம் விசுவாசம் வைக்கும்படியான ஒரு அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை நமக்கு தந்து நாம் ஆண்டவரை பற்றி கொண்டு அவருடைய பிள்ளையாய் நம்மளை மாற்றியிருக்கிறார். அனுதினமும் அனுதினமும் நம்மளை ஷேப் பண்ணிட்டு உருவாக்கி கொண்டிருக்கிறார். அவர் குயவன், அவருடைய கரத்தில் இருக்க களிமண். நாம் அவருடைய கரத்தில் இருக்க களிமண். நம்மளை பெருமை பாராட்டி சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. ஆண்டவரே, இதுவரைக்கும் நீங்கள் நடத்தி வந்தீங்களே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான். ஆமேன். ஜெபிப்போமா? அன்பு இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த 2025 வருடத்தின் ஆண்டவரே ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இதுவரைக்கும் எங்களை நடத்தி வந்ததுக்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே, எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிறோம் ஐயா. அப்பா, இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் பேசினீர் ஆவியானவரே, எங்களோடு இடைப்பட்டீர் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடும் பேசுகிற என்னோடும் ஆவியானவரே நீர் முற்றிலுமாக இடைப்பட்டீர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. ஆண்டவரே, உமக்கு எப்போதும் துதி செலுத்தும்படியாக உம்மை தொழுது கொள்ளும்படியாக, எப்போதும் உமக்கு நன்றி செலுத்தும்படியான ஒரு இருதயத்தை எங்களுக்கு நீ தந்திருக்கிறீர். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இந்த புதிய நாளில் அப்பா உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியாய் ஓட உழைக்க அப்பா நீர் பலனையும் கிருபையும் தருகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொருக்கும் விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையில நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா வேலை ஸ்தலத்திலும் குடும்பத்திலும் ஆண்டவரே, சொந்தங்கள் பந்தங்கள் உற்றா உறவு நெஞ்ச பந்துக்கள் எல்லா சூழ்நிலை ஆண்டவரே சமாதான தேவன் எங்களுக்கு சமாதானத்தை தந்து ஆசீர்வாதமாக எங்களை நடத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாய் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே, உம்முடைய புதிய கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்களையே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.